போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக் ஜெய்ப்பூரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சாந்தோம் அருளானந்தம் தெருவில் வசிப்பவர் ஜாஃபர் சாதிக். திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக துணை அமைப்பாளர் பொறுப்பில் இருந்தார். இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் தொடர்பாக ஜாஃபர் சாதிக்கை காவல்துறையினர் தேடி வந்தனர். தலைமறைவான அவரது வீட்டில் அறிவிக்கை ஒட்டப்பட்டது. அவர் வெளிநாடுகளுக்கு தப்பிவிடாமல் தடுக்க லுக் அவுட் நோட்டீஸ் எனப்படும் தேடப்படும் குற்றவாளி என்ற ஆணையும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இரண்டு வாரத்திற்கு மேலாக தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக்கை நடுவன் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் பதுங்கியிருந்த போது சுற்றி வளைத்து கைது செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் அவர் கைது செய்யப்பட்டது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. கைது தொடர்பாக இன்று மாலை விவரங்கள் வெளியிடப்படும் என கூறப்படுகிறது.